So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய fifteen minute chart. Sorry guys, நேத்திக்கான videos நேத்திக்கான மார்க்கெட்ஸுக்கு என்னால் கரெக்டான அப்டேட்ஸ் கொடுக்க முடியல. பட் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் நான் கொடுத்துருப்பேன். அண்ட் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கும் ஆல்மோஸ்ட் வந்துட்டு பதினோரு மணி தான் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் ஒரு லெவன் தேர்ட்டி தான் இது அப்லோட் ஆகும்னு நினைக்கிறேன். I think so. So sorry for the delay. எதனால இந்த டிலே அப்படின்னா, ஆக்சுவலாக நான் நேத்தி கொஞ்சம் ஒர்க்கில் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். ஆக்சுவலாக நான் வர வர வழியில் கொஞ்சம் டிராஃபிக் இருந்துச்சு. ஸோ டிராஃபிக்கில் மாட்டினதுனால என்னால் கரெக்டான டைமுக்கு வீட்டுக்கு வர முடியல. அதனால என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. இன்றைக்குமே மாட்டிக்கிட்டேன் தான். பட் ஸ்டில் இன்றைக்கி எப்படியாச்சும் வீடியோஸ் புஷ் பண்ணி போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Okay fine. நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்ம என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கால டெலிகிராம் குரூப்பில் நான் கிளியராகவே ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருப்பேன். இன்னைக்கு நியூஸ் டே, ஐ மீன் இன்னைக்கு பட்ஜெட்டு. ஸோ வந்துட்டு மார்க்கெட்ஸ் வந்துட்டு எந்த சைடில் வேணாலும் மூவ்மெண்டம் கொடுக்கலாம். ஐ மீன் இதுக்கு முன்னாடி வந்தது வந்துட்டு இன்டரம் பட்ஜெட்டு, இது வந்துட்டு நம்மளுடைய யூனியன் பட்ஜெட்டு. ஸோ இந்த டைமில் மார்க்கெட்ஸ் எந்த சைடில் வேணாலும் மூமெண்டம் கொடுக்கலாம். So we Khan predict the மார்க்கெட்டுங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ அதுதான் நான் எக்ஸாக்டாக அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ பட் ஸ்டில் நான் வந்துட்டு ஒரு சில லெவல்ஸை கொடுத்துருப்பேன். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் twenty four thousand six hundred something, I mean six hundred or something like that அந்த மாதிரி ஏதோ கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். Because நான் இன்னைக்கு மார்க்கெட்டில் சுத்தமாக ட்ரேடே பண்ணலை. ஸோ அதனால் இந்த பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருப்பேன். Because நேத்தியோட ஹைஸ் அந்த ரேஞ்சில் ரீஜனில் தான் இருக்குது. ஸோ மேபி இந்த பாயிண்ட் கொடுத்துருப்பேன். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ரவுண்ட் சைடில் எங்கேயாச்சும் தான் கொடுத்துருப்பேன். ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ஸை கிராஸ் பண்ண முடியாமல் அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் டவுன் சைடு மட்டும். அண்ட் எஸ்டர்டேஸில் ஃபார்ம் ஆன இந்த ரிஜெக்ஷன் பிளாக்ஸ் பக்கத்தில் ஒரு சின்ன ரிஜெக்ஷன், அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் வந்துட்டு ஒரு பெரிய டவுன்ஃபாலை பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு அப்பர் சைடு மட்டும் ஒரு மாதிரி ரோலர் கோஸ்டராக மேலே மேலே போயிட்டு கீழே இறங்கி இருந்தாலும் எந்த டேல க்ளோஸ் டு க்ளோஸ் பேசிஸில் கரெக்டாக க்ளோஸ் ஆகியிருக்காங்க. அண்ட் என்னால் பட்ஜெட்டையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. ஆக்சுவலாக அந்த பட்ஜெட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் போன பட்ஜெட்டும் இல்லை அதுக்கு அந்த முந்தின பட்ஜெட், இந்த இன்டரம் பட்ஜெட்டு கூட நான் செப்பரேட்டாக டெடிக்கேட்டடாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன், நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. பட் இப்போ நான் கொஞ்சம் அந்த அந்த அளவுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் உட்காந்து பட்ஜெட் அனலைஸ் பண்ணுற அளவுக்கு இன்னொரு விஷயத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் அதனால் பட்ஜெட் அனலைஸ் பண்ணி இன்றைக்கி ட்ரேட் எடுக்கிற அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி ட்ரேட் எதுவுமே ப்ளேஸ் பண்ணேன். இன்றைக்கி நான் ஈவன் மார்க்கெட்டே பார்க்கல. நான் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மார்க்கெட்ஸ் பார்த்தேன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு ஃப்ளாட் க்ளோசிங். ஸோ ஃபைன், ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ கீழே வந்துட்டு ஒரு அன்க்ளோஸ்டு கேப் இருந்துச்சு. நம்ம ப்ரீவியஸாகவே பார்த்துருப்போம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அன்க்ளோஸ்டு கேப் வந்துட்டு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அண்ட் அந்த கேப்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த இடத்துல நம்மளால வந்துட்டு ஒரு பெண்டை பார்க்க முடியுது. ஸோ இதை வந்துட்டு நம்ம கேர்வுன்னு சொல்லுவோம், ஆர்க்குன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இது வரைக்கும் வந்துட்டு நம்மளால ஒரு கேர்வை பார்க்க முடியுது. ஸோ டு பி ப்ரிசைஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த கர்வ் ஃபுல்லாகவே நமக்கு வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் கர்வாக தான் இருந்திருக்கு. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆன கர்வ் ஃபுல்லாகவே நமக்கு வந்துட்டு லிக்விடிட்டி ஃபார்ம் ஆகியிருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் லிக்விடிட்டி பாயிண்ட் எது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த ஏரியா.
So once markets இந்த ஏரியாவுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா we can expect some upper side மட்டும். அண்ட் இந்த ஏரியாவோட குவார்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து twenty four thousand five hundred and sixty six வரைக்கும் இருக்குது. அண்ட் இதோட கோஆர்டினேட்ஸ் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் அது மைட் பி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ நாளைக்கு மார்க்கெட் சப்போஸ் இதை தாண்டி மேலே க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் அது கீழே ஸ்டெயின் பண்ணுறப்ப ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்குன்னா வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன் for Nifty. And then moving on to bank Nifty. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று வீடியோஸ் போஸ்ட் பண்ணல, பட் முந்தா நேற்று போட்ட வீடியோஸில் இந்த லெவல்ஸை நான் சொல்லியிருப்பேன். Because இது கீழே வந்துட்டு ஆப்வியஸாக ஒரு லிக்விடிட்டி பாயிண்ட் இருக்குது. இதுக்கு கீழே வந்தாங்கன்னா இந்த ரீஜன் பக்கத்தில் ஒரு எஃப்இஜியில் டேப் ஆகி திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அண்ட் எக்ஸாக்டாக அன்னைக்கான மார்க்கெட், ஐ மீன் நேத்திக்கான மார்க்கெட்டில் இது நடந்துருச்சு. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்டில் அகைன் நான் வந்துட்டு பேங்க் நிஃப்டிக்கு குரூஷியல் பாயிண்ட்டாக நான் சொல்லியிருந்த பாயிண்ட் எதுனா fifty two thousand five hundred சொல்லியிருப்பேன். So fifty two thousand five hundred கீழே வந்துச்சுன்னா நீங்கள் புட்ஸில் போகலாங்கிற மாதிரி தான் பிளான். ஸோ இன்னைக்கு எண்ட் ஆஃப் டே வரைக்கும் ஒரு டவுன் சைடு மட்டும் தான். ஸோ ஹோப்ஃபுல்லி ஒரு down side move. But still இதுக்கான கிரெடிட்லாம் நான் எடுத்துக்கல, because இது வந்துட்டு மார்க்கெட்டில் நியூஸ் டைமில் நடந்த மூவ். ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம சொன்னனால தான் நகர்ந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அண்ட் நான் எப்போவுமே அப்படி சொல்ல மாட்டேன். பட் ஸ்டில் இதுக்கு வந்துட்டு நம்ம சுத்தமாக கிரெடிட்டே எடுத்துக்க முடியாது. நம்ம எந்த ஒரு அனாலிஸுமே பண்ணல, ஜஸ்ட் அந்த பாயிண்ட் ஒரு ரவுண்ட் பாயிண்ட்டுங்கிறதுனால அதை நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு கீழே வந்திருந்தாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு பேங்க் நிஃப்டியை கன்சிடர் பண்ணுறப்ப க்ளோசிங் டு க்ளோசிங் பேசிஸில் ஒரு சின்ன டவுன் சைடு மூவ் தான். பட் ஸ்டில் பட்ஜெட் அளவுக்கு ஒரு பெரிய டவுன் சைடு மூவ் இல்லை. ஸ்டார்ட் ஸ்டாங்கெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பெரிய லாஸில் தான் நீங்கள் முடிச்சிருப்பீங்க. ஓகேங்க. ஸோ ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மூவ்மெண்ட், சாரி banknifty எப்படி மூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். So here is a structure shift. So மார்க்கெட்ஸில் இன்னும் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் வந்துட்டு கிளியராக நடக்கல. ஸோ ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்க. ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லெவலை கிராஸ் பண்ணுறப்ப, அதாவது fifty two thousand seventy fifty two thousand வச்சுக்கோங்க, ஃபிஃப்டி டூ தௌசண்ட் லெவல்ஸை வந்துட்டு நமக்கு ஃப்ரிம்மாக ஒரு க்ளோசிங் வைக்கிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அல்லது அது கீழே இருக்கிறப்போ ஒரு டவுன் சைடு மண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that's it for Bank Nifty. So hopefully இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Karan signing from Master Trades.